நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம்: விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்காதலனை கொன்று தற்கொலை நாடகமாடிய பெண் கைது. உடந்தையாக இருந்த இருவரை கைது செய்த போலீசார். அடகு வைத்த நகைகளுடன் தலைமறைவான வட்டி கடைக்காரர் கைது. ராஜஸ்தானில் 2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். வில்லியனூர் லூர்து அன்னை ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம். ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். கள்ளக்காதலனை கழுத்தை நெரித்து கொன்ற பெண் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். முதலியார்பேட்டை போலீஸ் சந்து வீதியைச் சேர்ந்தவர் 40 வயதான ரவிக்குமார். இவர் கடந்த 22ஆம் தேதி வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். பிரேத பரிசோதனையில் ரவிக்குமார் கழுத்தை நெருக்கி கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. போலீசார் விசாரணையில் ரவிக்குமாருக்கு முதலியார்பேட்டையை சேர்ந்த கணவரை பிரிந்து வாழும் விஜயலட்சுமி என்பவருக்கும் கள்ள தொடர்பு இருந்தது தெரியவந்தது. விஜயலட்சுமியை பிடித்து விசாரித்தனர். கடந்த 21ஆம் தேதி விஜயலட்சுமிக்கும் ரவிக்குமாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த விஜயலட்சுமி போதையில் இருந்த ரவிக்குமாரை புடவையால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளார். பின்னர் விஜயலட்சுமியின் நண்பர்கள் முதலியார்பேட்டையை சேர்ந்த சேத்திலால், சின்னசேலம் ராஜா ஆகியோர் உதவியுடன் தூக்கில் மாட்டியது தெரியவந்தது. இதையடுத்து விஜயலட்சுமி, சேத்திலால், ராஜா ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வாடிக்கையாளர்களின் அடகு நகைகளுடன் தலைமறைவான அடகு கடைக்காரரை ராஜஸ்தானில் புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். முத்தையால்பேட்டையை சேர்ந்தவர் விஜயகுமார் மகன் ஜுகில் கிஷோர். இவர் அதே பகுதியில் நகை அடகு கடை வைத்துள்ளார். இவரிடம் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் ஏராளமானோர் தங்களது நகைகளை அடகு வைத்து பணம் பெற்று செல்வது வழக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன் கடையை பூட்டிவிட்டு 250 சவரன் நகைகளுடன் கிஷோர் மாயமானார். இதனால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் அவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்டனர். ஆனால் மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை.
பாதிக்கப்பட்டவர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜுகில் கிஷோரை குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் ராஜஸ்தான் சென்றிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் தலைமையிலான போலீசார் ராஜஸ்தானுக்கு சென்று அங்கிருந்த ஜுகில் கிஷோரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். போலீசார் விசாரணையில் ஒரு சில நகைகளை விற்றிருப்பதும் எஞ்சிய நகைகளை வங்கியில் அடமானம் வைத்திருப்பதும் தெரிய வந்தது. போலீசார் அவரை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மீண்டும் அவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூரில் மிகவும் பழமை வாய்ந்த தூய லூர்து அன்னை திருத்தலத்தின் 148வது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மாதாவை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க தூய லூர்து அன்னை திருத்தலம் உள்ளது. பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு அடுத்தது உலகிலேயே லூர்து மாதாவிற்கென கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் இதுவாகும். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிவடைந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்குவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி இன்று காலை சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாதா குளத்தை சுற்றி திருக்கொடி பவனி நடைபெற்றது. அதன் பிறகு ஆலய முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட முதன்மை குரு குழந்தைசாமி பெருவிழா கொடியேற்றி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மாதாவை வழிபட்டனர். கோடிக்கணக்கில் கட்டண பாக்கி வைத்துள்ள புதுச்சேரி அரசு துறைகளில் ப்ரீபெய்டு மின் மீட்டர்கள் அமுல்படுத்துவது என மின்துறை முடிவு செய்துள்ளது. புதுச்சேரியில் வீட்டு உபயோக மின்சாரம், உயர்மின் அழுத்த மின்சாரம் பயன்படுத்தும் கம்பெனிகள் என மொத்தம் 5,25,000 மின் நுகர்வோர்கள் உள்ளனர். மாநிலத்திற்கு ஒரு நாளைக்கு 450 மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுகிறது. இதற்காக நெய்வேலி, ராமகுண்டம் அனல் மின் நிலையங்கள், கூடங்குளம் அனல் மின் நிலையம் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட மின் நிலையங்களில் இருந்து மின்சாரத்தை புதுச்சேரி மின்துறை வாங்குகிறது. இதற்காக ஆண்டுதோறும் 2000 கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. ஆனால் மின் கட்டணம் வசூலில் மின்துறை கோட்டை விடுகிறது. மின் கட்டணம் கட்டாத வீடுகளுக்கு மின் இணைப்பு துண்டித்து அவர்களிடமிருந்து கட்டணத்தை வசூல் செய்கிறது. ஆனால் அரசு துறைகளிடமிருந்துதான் நிலுவை மின் கட்டணத்தை வசூலிக்க முடியவில்லை.
புதுச்சேரி மின்துறைக்கு 226 அரசு நிறுவனங்கள் மொத்தம் 481 கோடியே 65 லட்சம் ரூபாயை மின்கட்டண பாக்கி வைத்துள்ளன. இதேபோல் தனியார் நிறுவனங்களில் 108.36 கோடி ரூபாய் மின் கட்டண பாக்கி வைத்துள்ளன. பல கோடி ரூபாய் நிலுவைத் தொகை தொடர்பாக அரசு துறைகளுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் பல முறை நினைவூட்டல் அனுப்பியும் பணத்தை கட்டவில்லை. அதையடுத்து முதற்கட்டமாக அரசு துறைகளுக்கு ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை அறிமுகம் செய்வது குறித்து மின்துறை தற்பொழுது தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. அரசு துறைகளுக்கு தற்பொழுது மின் பயன்பாட்டுக்கு பிறகு கட்டணம் செலுத்தும் முறை அமலில் உள்ளது. அரசு துறைகளுக்கு ப்ரீபெய்ட் மின் திட்டம் அமுல்படுத்தும் போது மொபைல் போன் ரீசார்ஜ் போல் முன்கூட்டியே கட்டணம் செலுத்தும் நிலை ஏற்படும். புதுச்சேரியில் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் பொருத்தப்படும் என கடந்த 2022ஆம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். அதற்கு 251 கோடி ரூபாய் மத்திய அரசுக்கு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. மத்திய அரசு அதற்கு அனுமதியும் தந்தது. இதற்கும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதையடுத்து விருப்ப அடிப்படையில் வீடுகளுக்கு மட்டும் ப்ரீபெய்ட் திட்டம் அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் விரும்பினால் மின்கட்டண பயன்பாட்டிற்கு பிறகு பணம் செலுத்தும் போஸ்ட்பெய்ட் திட்டத்தில் இணையலாம் அல்லது முன்கூட்டியே மின் கட்டணம் செலுத்தும் ப்ரீபெய்ட் திட்டத்திற்கு மாறலாம். மின்துறை அதிகாரிகள் கூறுகையில், பட்ஜெட்டில் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியே பல கோடி ஒதுக்கப்படுகிறது. ஆனால் மின் கட்டணத்தை மட்டும் கட்டாமல் டிமிக்கி கொடுத்து வருகின்றன. ப்ரீபெய்ட் திட்டம் அமல் செய்யும் பொழுது மின்துறைக்கு சுமை குறையும் என்றனர். கமலஹாசன் விரைவில் ராஜ்யசபா MP ஆவார் என மக்கள் நீதி மையத்தின் தமிழக மாநில பொதுச் செயலாளர் அருணாச்சலம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மய்யம் சார்பில் காலாப்பட்டு தொகுதியில் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தமிழக மாநில பொதுச் செயலாளர் அருணாச்சலம் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக மாடல் ஆட்சியில் தமிழகம் வேலைவாய்ப்பில் சிறந்த மாநிலமாக முன்னிலை வகிக்கிறது. பாஜக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி வேலைவாய்ப்பின்றியும் மாநில அந்தஸ்து கிடைக்காமலும் பின்தங்கியுள்ளது. வரும் தேர்தலில் புதுச்சேரி இந்தியா கூட்டணி 26 இடங்கள் கிடைக்கும் என தற்போதைய கருத்து கணிப்புகள் கூறி வருகின்றன. தமிழகத்தில் ராஜ்யசபா காலியிடம் இல்லை. அதனால் கமலஹாசன் ராஜ்யசபா MP ஆக முடியாத நிலை இருந்து வந்தது. விரைவில் அந்த பதவிக்கு அவர் வருவார் என்றார். புதுச்சேரியில் மக்கள் விரும்பும் வகையில் திமுக ஆட்சி அமையும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி திமுக சார்பில் மாநிலம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் இரத்த தான முகாம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக மருத்துவ அணி சார்பில் மாநில மருத்துவர் அணி அமைப்பாளர் ஆனந்த ஆரோக்கியராஜ் ஏற்பாட்டில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட காந்தி வீதி கண்ணையா பிசினஸ் சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது.
தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் முன்னிலையில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் அறுவை சிகிச்சை, மகளிர் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் தொடர்பான பரிசோதனைகள் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ சேவைகள் மற்றும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமை தொடங்கி வைத்து பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதில்லை. கலைஞரின் காப்பீடு திட்டம் போல புதுச்சேரியிலும் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. பிரதமர் மோடி கொண்டு வந்த ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தால் புதுச்சேரியில் யாரும் பயன்பெறவில்லை. காப்பீடு திட்டத்தில் பயனாளிகளுக்கு கிடைக்கப்பெறும் தொகை அதிகப்படுத்திய போதும் அதனால் எந்த ஆதாயமும் பயனும் மக்களுக்கு இல்லை. புதுச்சேரியில் மக்கள் விரும்பும் வகையில் திமுக தலைமையிலான ஆட்சி உதிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் அமிர்தா கார்டன்ஸில் புதிய மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் இயக்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்தா கார்டன்ஸில் அவ்வப்போது மின் பற்றாக்குறை ஏற்படுவதால் அப்பகுதி மக்கள் அமைச்சரிடம் சரி செய்து கொடுக்கும்படி கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் முயற்சியால் 21,46,000 ரூபாய் மதிப்பீட்டில் மின் மாற்றியை அமைத்து அதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றியை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு அர்ப்பணித்தார். மின்துறை உதவி பொறியாளர் செல்வபாண்டியன், இளநிலை பொறியாளர் ஹரிபுத்ரி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், ஊர் முக்கியஸ்தர்கள் ராஜாராம் ரெட்டியார், செல்வமணி, சுப்பிரமணி, கோவிந்தன், சிவலிங்கம், எழிலன், சிவபிரகாசம், அசோக்குமார், சந்திரகுமார், நடராஜ், விஸ்வநாதன், ஏழுமலை, பிருந்தா, லக்ஷ்மி, ராஜேஸ்வரி, கோவிந்தம்மாள், கற்பகவல்லி, சூர்யா, பிரியா, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு கண் கண்ணாடிகளை இன்று சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வழங்கினார். புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் VP ராமலிங்கத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம் பகுதியில் உள்ள செங்கேனி அம்மன் ஆலயத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. மேலும் கண் பரிசோதனை செய்த பொதுமக்களுக்கு இன்று வாழைக்குளம் செங்கேனி அம்மன் ஆலயத்தில் கண் கண்ணாடிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு கண் கண்ணாடிகளை வழங்கினார்.
இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், பாஜக நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், மாநில OBC துணைத் தலைவர் ஸ்ரீனிவாச பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 50க்கும் மேற்பட்டோருக்கு கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 5 லட்சத்திற்கான அட்டையை சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகளான பாண்டியன், கதிரவன், ஜெயமூர்த்தி, ரவி, முத்துக்குமார், ரெமோ, அரசு பிரகாஷ், செல்வம், வீரமணி, உமா மகேஸ்வரி, வீரம்மா, பாக்கியா, சோசிலா, லக்ஷ்மி, மகேஸ்வரி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கோடை வெயிலில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் ராஜ்பவன் தொகுதியில் 4வது நாளாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கிய விக்னேஷ் கண்ணன் கூடுதலாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் விக்னேஷ் கண்ணன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைத்து கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீர்மோர் மற்றும் தர்பூசணி ஜூஸ் போன்றவை குளிர்ச்சியான பானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதிக வெயிலின் தாக்கத்தால் அவதியுறும் மக்களுக்கு வெயிலின் கொடுமையை ஓரளவு தணிக்கும் வகையில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் நீர்மோர் பந்தல் அமைத்து அனைத்து மக்களுக்கும் தாகம் தீர்க்கவும் பசி ஆறவும் நீர்மோர், தர்பூசணி ஜூஸ் மற்றும் வெஜிடேபிள் பிரியாணி, தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கி கொண்டிருக்கின்றனர். சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை வழியாக நடந்து செல்லும் பாதசாரிகள் முதல் வாகனத்தில் செல்பவர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பயணிக்கும் அனைவருக்கும் விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் உணவுகளை வழங்கி வருவதால் மக்கள் அனைவரும் தாகம் தீர்ந்து பசியாறி மனமாற வாழ்த்தி செல்கின்றனர். இந்த வெயிலின் கொடுமையை தணிக்க குடித்தண்ணீர், நீர்மோர், தர்பூசணி ஜூஸ், தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கி களைப்பு நீங்கி இளப்பாற செய்யவும் விக்னேஷ் கண்ணனை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். மேலும் கோடை வெயில் காலம் கத்திரி வெயில் முடியும் வரை இந்த நீர்மோர் பந்தல் தொடர்ந்து நடைபெறும் என்று விக்னேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். தேசிய வருவாய் திறனறிவு தேர்வில் கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இருவர் தேர்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வட்டார அளவில் கண்டமங்கலம் பள்ளிகளுக்கு மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு மத்திய அரசு 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தேசிய வருவாய் திறன் அறிவு தேர்வு கடந்த மாதம் வள்ளலார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் தேர்ச்சி பட்டியலை தேசிய கல்வித்துறை கடந்த வாரம் வெளியிட்டது. இதில் கண்டமங்கலம் வட்டார அளவில் கண்டமங்கலம் நடுநிலை பள்ளியைச் சேர்ந்த யுகேஷ், சதீஷ் ஆகிய 2 மாணவர்கள் மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்றனர். கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் RS Vasan முன்னிலையில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற யுகேஷுக்கும் இரண்டாவது மதிப்பெண் பெற்ற சதீஷுக்கும் பள்ளி அளவில் பாராட்டு விழா நடைபெற்றது.
இந்த விழாவிற்கு கண்டமங்கலம் வட்டார கல்வி அலுவலர்கள் சேகர் மற்றும் சுமதி ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினர்களாக ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரை வழங்கினார் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு ஆசிரியர் பெருமக்கள் வாழ்த்துக்களையும் அறிவுரைகளையும் வழங்கினர். அதேபோன்று ஒன்றிய சேர்மன் RS Vasan மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதில் மாணவர்களின் தேர்ச்சியை ஊக்குவிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. தேர்வில் தேர்ச்சி அடைய உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இறுதியில் பள்ளி ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். அது மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களிலும் இதே போன்று நமது பள்ளியின் மாணவர்கள் அதிகம் பேர் தேர்ச்சி பெற்று மாவட்டத்தில் முதல் பள்ளியாக நமது பள்ளியை தரம் உயர்த்த மாணவர்களுக்கு உதவியாக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நிச்சயம் இருப்போம் என்று கூறினர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ் பிறந்தநாள் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கொண்டாட்டம். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவரும் AICCயின் ஒருங்கிணைப்பாளருமான PK Devadas பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காந்தி வீதி வைசியாள் வீதி சந்திப்பில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு மற்றும் லட்டும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை 10:30 மணியளவில் முத்தியால்பேட்டையில் உள்ள தென்கலை ஸ்ரீனிவாச பெருமாள் தேவஸ்தானத்தில் தங்கத்தேர் பவனியும் வழிபாடும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் தியாகராஜன் தலைமையில் சுரேஷ் வேலு முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினராக முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் நிகழ்ச்சியில் திருமுருகன், மருதுபாண்டியன், ராஜாகுமார், கோவிந்தராஜ், டூப்ளெக்ஸ் பரந்தாமன், ஆறுமுகம், கிருஷ்ணராஜ், ஆனந்தபாபு, அம்சா, பன்னீர்செல்வம், சதீஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் கடும் வெயிலின் தாக்கத்தால் அவதிப்படும் பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம் வழங்கப்பட்டது. ஊசுடு தொகுதி மக்களின் சுமார் 15 வருட கோரிக்கையை நிறைவேற்றிய அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார். ஊசுடு தொகுதி மக்களின் சுமார் 15 வருட கோரிக்கையான பத்துக்கண்ணு முதல் கூனிமுடக்கு வரை சுமார் 3.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு மின் விளக்குகள் அமைத்து தர வேண்டும் என ஊசுடு மக்களின் கோரிக்கையாகவே இருந்து வந்த நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான AK Saijai Saravanakumar சீரிய முயற்சியால் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 100 மின் கம்பங்களுடன் கூடிய 90 வாட்ஸ் LED மின் விளக்குகள் அமைப்பதற்கு அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி கூனிமுடக்கு பகுதியில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி விழாவிற்கு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் செல்வ பாண்டியன், இளநிலை பொறியாளர் ஹரிபுத்ரி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கட்சி நிர்வாகிகள் தண்டபாணி, கலைமாறன், பாலச்சந்தர், ஜீவா, கோகுல், சுந்தரமூர்த்தி, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இலவச மிதிவண்டிகளை வட்டார கல்வி அலுவலர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் ரசபுத்திரபாளையம் ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு முடிந்து 6ஆம் வகுப்பு செல்லும் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டியை வட்டார கல்வி அலுவலர்கள் முன்னிலையில் இலவசமாக வழங்கப்பட்டது. கண்டமங்கலம் வட்டார ரசபுத்திரபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வட்டார கல்வி அலுவலர்கள் சேகர் மற்றும் சுமதி ஆகியோர் தலைமை தாங்கினர். பள்ளி மேலாண்மை குழு தலைவி பழனியம்மாள் முன்னிலை வகித்தார். வட்டார வள மைய மேற்பார்வையாளர் ஹரிகிருஷ்ணன், வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுனர் திலகம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், மணிபாலன், ராமச்சந்திரன், ரமேஷ், ராஜேஸ்வரி, கிரிஜா உள்ளிட்ட ஊர் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் ரோஹித், சுஷ்மிதா, ஹரிணி ஆகிய 3 மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், ஊர் பிரமுகர்கள் ஒன்று இணைந்து மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் ஆசிரியர் சுந்தர் நன்றி கூறினார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்காதலனை கொன்று தற்கொலை நாடகமாடிய பெண் கைது. உடந்தையாக இருந்த இருவரை கைது செய்த போலீசார். அடகு வைத்த நகைகளுடன் தலைமறைவான வட்டி கடைக்காரர் கைது. ராஜஸ்தானில் 2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். வில்லியனூர் லூர்து அன்னை ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம். ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.